ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். அதில் ஆண்டவர் ஜனங்களை பார்த்து, சீஷர்களை பார்த்து, நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள் என்று கூறுகிறார். நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய புத்தகத்திலிருந்து அவருடைய வார்த்தையிலிருந்து நம்மை பார்த்து ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை வருகிறது பாருங்க. நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். ஒருவேளை உலகத்தின் பிள்ளைகள், நம்மை சுற்றி இருக்கிறவர்கள், நம்முடன் பிறந்தவர்களும் கூட பல சூழ்நிலைகளிலே நாம் ஒரு உதவாக்கரை என்று சொல்லுவார்கள். ஒன்றுக்கும் உதவாதவர்கள், வீணாய் போனல் என்று பலவிதமான வசை மொழிகளை அவங்க நம்ம முகத்துக்கு நேரவும் சொல்லுவார்கள், முதுகுக்கு பின்னாகவும் பேசுவார்கள். ஆனால் ஆண்டவர் நம்மை குறித்து என்ன சொல்லுகிறார் பாருங்களேன். நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் இப்பொழுது இருக்கிற ஒரு சூழ்நிலையை நீங்கள் மனதில் வைத்து, என்னுடைய சூழ்நிலை சரியில்லை, என்ன செய்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, என் கைகளின் பிரயாசங்களில் ஆசீர்வாதம் இல்லை, நான் நினைக்கிறது நடப்பதில்லை, இந்த உலகத்திலேயே என்னுடைய வாழ்க்கை தான் ரொம்ப மோசமாக இருக்கிறது, துன்மார்க்கம் கூட நல்லா இருக்கிறான் என்பதாக ஒருவேளை உங்களை குறித்து நீங்கள் ஒரு தாழ்மையான ஒரு தாழ்ந்த ஒரு அபிப்பிராயத்தை வைத்திருக்கிறவர்களாக இருந்தால், இன்றைக்கு நான் தேவனுடைய வார்த்தையிலிருந்து சொல்லுகிற ஒரு ஆசீர்வாதமான ஒரு முழக்கம், நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். வார்த்தையை நீங்கள் நம்ப வேண்டும். மற்றவங்க சொல்லுகிறதை அல்ல, அல்லது உங்களுடைய மனது உங்களை குறித்து குற்றமாய் பேசுகிறதை அல்ல, தேவனுடைய வார்த்தைப்படி சொல்லுகிறார், நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். ஆவிக்குரிய முறையில் நாம் எந்த அளவுக்கு விசேஷித்தவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி நான் ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். வேத புத்தகத்திலே மத்தேயு ஆறு இருபத்தி ஆறில் ஆண்டவர் வந்து ஆகாயத்து பட்சிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொல்லுகிறார். இன்னொரு வசனம் மத்தேயு பத்து முப்பத்தி ஒன்றில் அடைக்கலான் குருவியை காட்டிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொல்லுகிறார். அடுத்து ஒரு வசனம் மத்தேயு பனிரெண்டு பனிரெண்டில் ஆட்டை பார்க்கிலும் நீங்கள் விசேஷத்தவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். மேலும் நான் ஒரு பூரணமாக ஏழு குறிப்புகளை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். நம்ம எவ்வளவு விசேஷமானவர்கள் என்று சொல்லி நாம் நம்ம ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலாவது குறிப்பானது, தேவன் தம்முடைய சாயலின்படியையும் தம்முடைய ரூபத்தின்படியையும் நம்மை படைத்திருக்கிறார். ஆதியாகமத்தில் நீங்கள் வாசிக்கலாம். அப்போது சிருஷ்டிப்பில் வேற எதை படைக்கும் பொழுதும் தேவன் இவ்விதமாய் சிந்திக்கவில்லை.
எல்லாவற்றையும் படைத்து முடித்து அவைகளை ஆண்டு கொள்ளும்படிக்கு ஒரு மனிதனை படைக்க விரும்புகிறார். அவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சிந்திக்கிறார். தன்னை போல தம்முடைய சாயலின்படியேயும் தம்முடைய ரூபத்தின்படியேயும் அவன் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அவ்விதமாக அன்போடு கூட படைக்கிறதை பார்க்கிறது. The crown of his creations என்று சொல்லுவாங்க. படைப்பிலேயே மகத்துவமான ஒரு படைப்பு தான் மனிதன். இன்னும் சொல்ல போனால் தேவதூதர்களை கூட ஆண்டவர் வந்து தம்முடைய சாயலின்படி தம்முடைய ரூபத்தின்படியும் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி அவங்களுக்கு ரெக்கைகள்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவங்கள பணிவிடை ஆவிகளாக தான் அவர் படைத்திருக்கிறார். அந்த மனிதனையோ உங்களையும் என்னையுமோ கர்த்தர் எப்படி படைத்திருக்கிறார்? தம்மை போலவே படைத்திருக்கிறார். அதனால தான் நாம் என்ன செய்யணும்னா மற்றவர்களை பார்க்கும் பொழுது கனமுள்ள பாத்திரமாய் நினைக்க வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க தேவ சாயலிலே சிருஷ்டிக்கப்பட்டவங்க. ஒருவேளை இந்த நாள் வரை, இந்த வினாடி வரைக்கும், இப்பொழுது நம்ம சிந்தித்து கொண்டிருக்கிறோம் இந்த செகண்ட் வரைக்கும் ஒருவேளை நாம் கீழ்த்தரமாய் பேசுகிறதாக அல்லது தவறுதலான வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டுகிறதாக இப்படியெல்லாம் நம்ம விகாரமாய் சிந்திக்கிறவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் இந்த வசன வெளிச்சத்திலே நம்மை மாற்றிக்கொள்வோம். அவர்கள் எல்லாருமே அவங்க எந்த மதத்தை சேர்ந்திருந்தாலும் பரவாயில்ல, அவங்க எல்லாருமே நாம் எல்லாருமே தேவ சாயலிலே படைக்கப்பட்டிருக்கிறோம். So we need to respect each other. நம்ம ஒருவருக்கொருவர் நாம் கனமுள்ள பாத்திரமாய் நினைக்க வேண்டும், அற்பமான பாத்திரமாய் எண்ணக்கூடாது. தேவ சாயலிலே சிருஷ்டிக்கப்பட்டதினால் நாம் விசேஷித்தவர்கள், நாம் விசேஷித்தவர்கள். ஒருவேளை நாம் பல காரியங்களை மனதில் வைக்கலாம், ஆனால் இந்த சத்தியம் மாறாதது. நாம் தேவ சாயலிலே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது பாருங்களேன், தேவனை தவிர யாராலும் அழிக்க முடியாத ஆத்துமாவை நாம் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் ஆத்தும நேசர், ஆத்துமாக்களை விரும்புகிறவர். அந்த வகையிலே தேவன் மட்டுமே தான் அதை அழிக்க முடியும், வேறு யாரால் அழிக்க முடியாது. அது நமக்குள் இருக்கிறது. அது விலையேறப்பட்டது. எவ்வளோ விலையேறப்பட்டது? முழு உலகத்தின் விலையை காட்டிலும் விலையேறப்பட்டது. அந்த அந்த வகையிலே நாம் விசேஷித்தவர்களாக இருக்கிறோம், விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். அடுத்து பாருங்களேன், ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, தம்முடைய குமாரனாகிய இயேசுவை பலியாக ஒப்பு கொடுப்பதற்கு தேவன் அந்த ஒரு விசேஷமான ஒரு சிந்தை, ஒரு இரக்கம், ஒரு தியாகம் அவர்களிடத்திலிருந்து வருகிறது. காரணம் என்ன? நாம் விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். தேவன் நம்மை விசேஷித்தவர்களாய் படைத்திருக்கிறார். ஆகவே தான் நம்மை மீட்கும்படிக்கு இயேசு ஆகிய தம்முடைய குமாரனை மீட்கும் பொருளாக தந்தருளுகிறார். நம்ம எவ்வளவு விசேஷித்தல் என்று பாருங்கள். இதை விட வேற என்ன செய்ய முடியும்? பவுல் அப்போஸ்தலன் ரோமருக்கு எழுதும் பொழுது அவர் தம்முடைய குமாரனையே நமக்காக கொடுத்துட்டாரே, ம மற்றபடி மற்ற காரியங்கள் எல்லாம் தர்றதுல அவருக்கு என்ன சிரமம் இருக்குது? கட்டாயம் தந்தருள்வார் என்று சொல்லி த ஜீவனையே கொடுக்கும்படி செய்திருக்கிறார். எவ்வளோ பெரிய, அப்படியானால் என்ன அர்த்தம்? தேவன் நம்மை எவ்வளவு விசேஷம் உள்ளவர்களாக படைத்திருக்கிறார், நினைத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பாருங்களேன், கடவுளை பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நமக்குள் கொண்டிருக்கிறதுனால் நாம் விசேஷமானவர்கள். ஆண்டவர் வந்து கல்லிலே வாசம் பண்ண விரும்பவில்லை, கட்டிடங்களிலே வாசம் பண்ணுகிறதில்லை, மரஞ்செடி கொடிகளிலே வாசம் பண்ணுகிறதில்லை. மாறாக அவர் அற்புதமாய் படைத்த, விசேஷமாய் படைத்த மனிதனுக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். அதனால தான் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பெரியவராக இருக்கிற கடவுள் நமக்குள் இருக்கிறதா ஒரு விசேஷம். இந்த இந்த அற்புதமான ஒரு சத்தியம் நம்முடைய வாழ்க்கையை மறுமலர்ச்சி அடைய செய்யும் என்பதில் சந்தேகமே கிடையாது. தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். நான் அவர்கள் மத்தியிலே உலாவி அவருடைய தேவனாய் இருப்பேன் என்று சொன்னவர் வாக்கு மாறாதவர். அருமையானவர்களே, வேதத்தில் நம்ம எத்தனையோ தேவ மனிதர்களை பார்க்கிறோம். கர்த்தர் அவர்களுக்குள்ளே உலாவி அவர்களோடு கரம் பிடித்து நடத்தி எவ்வளோ பெரிய காரியங்கள், விசேஷமான காரியங்களை விசேஷித்தவர்களாகிய நம்மிடத்திலே அவர் செய்கிறதை பார்க்க முடிகிறது. அடுத்ததாக பாருங்களேன், கம்யூனிகேஷன் வித் காட். தேவனோடு தொடர்பு கொள்ளுகிற ஒரு மிகப்பெரிய ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். பாருங்க, நமக்கு எந்த கருவியும் கிடையாது, எந்த விதமான சூப்பர் பவரும் நமக்கு தேவையில்லை. When we pray, we communicate with God. நாம் ஜபித்தால் நாம் தேவனோடு பேசுகிறோம். எவ்வளவு எளிதான, எந்த விதமான டெக்னா, அவ்வளோ இன்றைக்குள்ள டாப் லெவல் டெக்னாலஜிலாம் பக்கத்திலே வர முடியாது. எந்த விதமான ஆண்டனாவோ எந்த விதமான சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோ இல்லாமல் தேவன் ஒரு பெரிய கிருபை நமக்கு தான் கொடுத்துருக்கிறாரு. நாம் என்ன செய்யலாம் என்று சொன்னால், நாம் இருந்த இடத்துல நாம் ஆண்டவரை நினைத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் உதவி செய்கிறார். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு நமக்கு பதில் தருகிறார். அவர் ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். பாருங்க, எவ்வளவு அற்புதமான, நீங்கள் வேத புத்தகத்தில் கூட நீங்கள் வாசித்து தேவ தூதர்கள் தேவனிடத்துல அவர் சபைக்கு ஏறி செல்கிறாங்க, அவர் அசம்பிள் ஆகுறாங்க, ஆராதிக்கிறாங்க என்று சொல்லிலாம் இருக்கும். ஆனால் தேவனோடு பேசுகிற அந்த ஜெபிக்கிற ஒரு கிருபையை தேவன் நமக்கு தான் கொடுத்திருக்கிறார். நம்ம எவ்வளோ விசேஷித்தவர்களாக இருக்கிறோம் என்று பாருங்களேன். எவ்வளோ ப்ரிவிலேஜ்ட், எவ்வளோ அற்புதம். மனதிலே நாம் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பாருங்களேன், அவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே நம்மை சீஷர்களாக மாற்றி, ரட்சிப்பை கொடுத்து சீஷர்களாக மாற்றி, நம்ம அப்படியே அனாதைகளை விட்டு செல்லாதபடிக்கு நமக்கு அதிகாரத்தையும் அவருடைய வல்லமையும் தந்து சென்றிருக்கிறார். ஆகவே அதன் அடிப்படையில் நாம் மிக விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். அவரை போலவே கிரியை செய்ய முடியும், அவரை போலவே அற்புதம் செய்ய முடியும், அவரை போலவே ஊழியம் செய்ய முடியும். அப்படி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நாம் விசேஷித்தவர்களாக இருக்கிறோம், நாம் விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். மறந்து போகவே கூடாது. தாழ்வு மனப்பான்மையில் அநேகர் ஆண்டுடைய ஆசீர்வாதங்களை இழந்து போகிறாங்க. அப்படி இல்லை. தேவன் நம்மை விசேஷித்தவர்களாய் க அப்படி அப்படி மனதில் வைத்து தான் நம்மளை படைத்திருக்கிறார், நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அடுத்ததாக பாருங்களேன், முக்கியமான கடைசி குறிப்பு வந்து பாருங்களேன், இந்த உலக வாழ்க்கையை நாம் வெற்றிகரமாக ஓடி முடிக்கும் பொழுது தேவன் நமக்கன்று ஆயத்தப்படுத்தியிருக்கிறது பார்த்தீங்க சொன்னால் நம்ம எவ்வளோ விசேஷமானது என்று தெரியும். தன்னோடு கூடவே வைத்து கொள்ளும்படி, கொஞ்சம் நெஞ்ச காலம் இல்லை, நித்திய நித்திய காலமாய் அவரோடு கூட இருக்கும்படிக்கு அந்த பரலோக வாழ்க்கையை நமக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை நமக்காக வைத்திருக்கிறார். நமக்கு தான் அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கொடுத்திருக்கிறார் கர்த்தர். அவர் தேவதூதர்களுக்கு ஆதரவாய் கை கொடாதபடிக்கு ரட்சிப்பின் காரியத்தில் மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு ஆதரவாய் கை கொடுத்ததுனால நாம் எவ்வளவு விசேஷித்தோம் என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒருவேளை இந்த பூமியில் சில கஷ்டங்களை அனுபவிக்கிறோம், சில நஷ்டங்களை அனுபவிக்கிறோம் என்பதினாலே நாம் விசேஷித்தவர்கள் அல்ல என்று சொல்லி நாம் முடிவுக்கு வர முடியாது. காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் விசேஷித்தவர்கள் விசேஷித்தவர்கள் என்று சொல்லி கர்த்தரே சொல்லியிருக்கிறார். ஆகவே நிச்சயமாகவே நம்முடைய ஜெபம் விசேஷித்தமானதாக தான் இருக்கும். நாம் ஒரு பாடலை கர்த்தருக்கு மகிமையாய் பாடினால் அது விசேஷமாகத்தான் இருக்கும். நாம் வேதத்தை வாசிக்கிறோம் என்று சொல்லி வைத்துக் கொள்ளுங்களேன், நிச்சயமாக அது விசேஷமான ஒரு காரியமாக தான் கர்த்தர் பார்க்கிறார். ஆகவே இந்த நாளிலிருந்து நம்முடைய மனதை நாம் சரிப்படுத்தி கொள்வோம். நாம் விசேஷமானவர்கள். தேவனே நம்மை அப்படிதான் படைத்திருக்கிறார். ஆகவே தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதே போல விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆகவே தேவன் என்னை தம்மை போல படைத்தது மாத்திரமல்ல, தம்மை போலவே கிரியை செய்யவும் விரும்புகிறார். தம்மை போலவே ஆளுகை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். தம்மை போலவே தம்மோடு கூட வந்துடணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறார். எல்லாவற்றையும் தமக்கு தெரிந்த எல்லாவற்றையும் இயேசு நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார் பாருங்க. ஆகவே நாம் விசேஷித்தவர்கள், அருமையானவர்களே, ஒரு உலகம் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எவ்வளவு கீழ்த்தரமாய் சிந்தித்தாலும் பரவாயில்ல, நாம் சரியாய் சிந்திக்க வேண்டும். நாம் விசேஷித்தவர்கள், நாம் விசேஷித்தவர்கள். இது தேவனுடைய வார்த்தை. நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரிடத்தில் நம்ம சொல்ல போகிறோம், ஆண்டவரே இந்த சத்தியத்தை நாங்கள் இன்னைக்கு புரிந்து கொண்டோம், ஆகவே நீங்கள் உமக்கு நன்றி என்று சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டும். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த அருமையான நேரத்தில் இந்த அற்புதமான சத்தியத்தின் மூலமாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, நாங்கள் விசேஷித்தவர்கள் என்கிற உண்மையை நாங்கள் அறிந்து கொள்ளும்படி, புரிந்து கொள்ளும்படி இந்த நாளில் எங்களோடு கூட பேசினீங்களே பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களுக்கு விளக்கி தந்தீங்களே, அதுக்காக ஸ்தோத்திரம். உம்மை போலவே எங்களை படைத்து உமக்குரிய எல்லா கிருபைகளையும் எங்களுக்கு தந்து, நாங்கள் வழி விலகின பொழுது அப்படியே எங்களை கைவிட்டு விடாதபடிக்கு உம்முடைய சொந்த குமாரனை எங்களுக்காக இந்த பூமியில அனுப்பி தந்து ரத்தம் சிந்த வைத்து ரட்சிப்பிற்கு வழியை ஏற்படுத்தி, ஆண்டவரே நீர் எங்களுக்காக இன்னும் மேலான பாக்கியங்களெல்லாம் நீங்கள் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறீங்களே, உம்முடைய உள்ளத்தில் நாங்கள் விசேஷமானவர்கள் என்று சொல்லி நீர் நினைத்திருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக நீர் எல்லா தியாகங்களையும் பண்ணியிருக்கிறீங்களே, அதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம். அருமையான சகோதர சகோதரி, சிறு பிள்ளைகள், பெரிய எல்லாரையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொண்டிருக்கிறேன். இந்த நாளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் தங்களை கர்த்தருக்குள்ளே விசேஷித்தவர்களாய் நினைத்து கொள்வார்களாக. உம்முடைய மிகுதியான கிருபைகளையும் ஆண்டவரே எல்லா இரக்கத்தையும் ஆண்டவரே ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே, ஒரு உயர்ந்த தேவ பிள்ளைகள் என்கிற அந்த சிந்தனையோடு கூட இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை பரிசுத்தமாய் வாழ்ந்து நித்திய வாழ்க்கையை சுதந்திரித்து கொள்ள அந்த கிருபைகளை தேவன் கட்டளையிட்டு ஒவ்வொருவருக்கும் தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காக ஸ்தோத்துகிறோம். வரக்கூடிய காலங்கள், நேரங்கள், வருடங்கள் எல்லாத்திலும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக இருக்கத்தக்கதாக, நாங்கள் உம்முடைய பார்வையில் விசேஷித்தவர்களாய் காணப்படத்தக்கதாக, அந்த மேன்மையை நாங்கள் இழந்து போகாதபடிக்கு எங்களை கிருபையாய் வழி நடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபித்திருக்கிறோம். நம்முடைய ஜெபங்களை கர்த்தர் கவனித்திருக்கிறார். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் வருகிற நாட்களில், வருகிற காலங்கள் முழுவதிலுமே நம்மை விசேஷமான நன்மைகளாலே நிரப்பி நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமான காரியம். நாம் அவரை அண்டிக் கொள்ளுவோம், அவருடைய வசனத்தை சார்ந்து கொள்ளுவோம், அவருடைய கரத்தை பிடித்து கொள்ளுவோம், அவரோடு கூட நடப்போம். தேவன் நம்மை வாலாக்காமல் தலையாக்கி, கீழாக்காமல் மேலாக்கி நம்மளை அற்புதமாய் வழி நடத்துவார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன்.